வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளால தான் நான் இன்றைக்கு இந்த தையல் வீடியோ இப்படி போட்டு நிரந்தரமா தைக்கிறேன்னு சொல்லி சொன்னா அந்த வெளிநாட்டு உறவுகளால்.
மிச்ச துணியில தச்சு கொடுப்பேன். ம்.
ஒரு பட்டன், ரெண்டு பட்டன், மூன்று, நாலு பட்டன்.
பொம்பளை பிள்ளைலாம் நம்ப கூடாது, விட்டுட்டு ஓடிவீங்கள். ஆ
இனி துணி கொடுத்து கவ்வ கொடுத்து திருப்பி போ.
ஆ
நீங்களும் உங்கள்கிட்ட சின்ன பிள்ளைகள் இருந்தால் பண்ணி என்னட்டை தாருங்கள், நான் பட்டன் பட்டன் தச்சு தரேன். ஒரு நாளும்
ம் கேட்கதான் அப்பதான் சாப்பிடலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் வித்யா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்க வீட்டு சின்ன அறைக்குள்ள இருக்கிறோமே. நம்ம சின்ன அறைக்குள்ள மூளைக்குள்ள இருக்கிறோமே.
மூலைக்கு இருக்கிறோம்.
என்ன அப்படியே பார்த்தா தெரியும், ஒரு சின்ன ஃபேன் ஒன்று கிடக்கு, அதை போடுறதுன்னா போடலாம். அப்படியே
வேண்டாம், போட்ட தைக்கல
தூசி வந்து நிப்பாட்டி அஞ்சு அச்சோ,
எல்லாம் மரம்
ஆட்டோமேட்டிக்.
அதுவும் பூச்சி தவத்தி மூன்றாவது தான் போடும். அப்படி இருக்க வந்து நாங்களே இதில் இருக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்துட்டு கனநாளை அப்புறம் வந்துட்டு ஒரு தையல் வீடியோ போட போகிறோமே. நம்ம அன்றைக்கு வந்து பார்த்துருப்பீங்க, லண்டனுக்கோ என்னத்துக்கு எந்த நாட்டுக்கு,
டென்மார்க் அம்மா
டென்மார்க் அம்மாவுக்கு வந்துட்டு உடுப்பில் வந்து தச்சு கொடுத்துருப்போம். உண்மைக்குமே அந்த வீடியோ பார்த்த பிறகு வந்துட்டு சுவிஸில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து கேட்டிருந்தவா, தம்பி வந்து அந்த என்ன சட்டையமா இங்கே தைக்க போறீங்க, சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை அந்த ஏதோ ஒரு கொஞ்சம் புல் குடவட்டம் அது தைக்கலையோ, அந்த குடவட்டை மாதிரி வந்துட்டு
முழு கூட கிடாக்கு வெட்டு தச்ச நான் இந்த அந்த அம்மா அம்மா தந்தவா அவாக்கு தச்சுட்டேன். இப்ப இந்த மிச்ச துணியில பிள்ளை காட்டுறேன் அது
பிள்ளை தைக்க போறா. அப்போ அந்த அக்காவை வந்து கேட்டிருந்தோம், தம்பி அந்த புல் குடவட்டு கவனம் வந்து தைக்க காட்டும் கொண்டு. ஆனால் நான் நினைச்சேன் அதை நம்ம தைக்க போறான்னு சொல்லி அம்மா வந்து அதை தைக்கல என்ன, அதை அப்புறம் கடைசியில் காட்டுவோம்.
இல்ல தச்சுட்டேன் கிடாக்கு. இது இந்த மிச்சம்தான்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் போடுற மாதிரி ரெண்டு கவுன் தைக்க போறோம் என்னம்மா, அதாவது பெரிய பிள்ளைகள் போடுற மாதிரி. அப்போ நாளை கொண்டு தைப்போம்.
ரெண்டோ ஒன்று தைப்போம், நாளைக்கு
அவர் ரெண்டு தான் தைக்க போறோம் அம்மா. அவங்க வந்து சின்ன பிள்ளைகள் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குமே, அதாவது பெரிய ஆட்கள் இந்த கவுனை தான் சின்ன பிள்ளை சின்னதான் தைக்கிறேன்.
நான் காட்டுறேன்.
அப்படிதான் அப்படிதான் ஒரு மாடல் கொடுக்குறது.
ஒரே கவுன் மாடலா பின்னுக்கு ஓப்பன் விட்டு வெட்டு விட்டு முக்கா கை வச்சு
ம் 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 அவன் திடீர்னு வளைஞ்ச மேய்க்கிறாங்க. என்ன தெரியும், நீ நிமிர்ந்துடுங்க.
அது நிமின் முழ
வளைஞ்ச மேய்க்கிறாங்க. சரி, அப்படி இருக்க வந்து நாங்கள் இந்த சின்ன கவுனை வந்து தைக்கிறது தான் வந்துட்டு பார்க்க போறோம்ன்ற வீடியோவில் தொடர்ச்சி வந்து பாருங்க. தையல் வீடியோ வந்து விரும்பி சில பேர் வந்து பார்க்கணும், நிறைய பேர் வந்து பார்க்கணும். பெரிய ஒரு நன்றி.
ஏன் இதை சொல்ற, நிறைய வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளால தான் நான் இன்றைக்கு இந்த தையல் வீடியோ இப்படி போட்டு இதுல இன்றைக்கு நான் நிரந்தரமா தைக்கிறேன்னு சொல்லி சொன்னா அந்த வெளிநாட்டு உறவுகளால தான்.
ம் ம் கண்டிப்பா. என்ன உங்களுக்கு வந்துட்டு அதை நினைச்சா கவலை.
நான் நிறைய பேருக்கு நான் தச்சு கொடுத்துருக்கேன் உறவுகளை தைச்சதுலேருந்து.
நம்ம ஏன்னு சொன்னா ஒரு காலத்துல வந்துட்டு என்னன்னு சொல்றோம்.
அது நான் இந்த வீடியோ போட்டாலும் உண்மையா நிறைய பேர் அதுக்கு பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கணும். உண்மையில ஒரு காலத்தில் வந்துட்டு பார்த்து தெரியும், அந்த சேனல் செய்யக்குள்ள வந்து நாங்கள் தையல் வீடு போடுறே இல்லை. அதுக்கு முன்னே வந்துட்டு அம்மா அம்மா அந்த வேலையில் இல்லாமல் இருந்துட்டு இந்த பாப்பைக்கு வந்து வீட்டில் பெருசாக தையல் ஒன்றும் இல்லை நம்ம.
இப்போ நான் இந்த வீடியோ போட்டு ஒவ்வொருத்தரும் அங்கே கனடா சுவிஸு ரெண்டெல்லாம் தச்சு தர சொல்லி கேட்டு தந்தபடியா இங்கே அப்படியே தச்சு கொண்டு கேட்கல பார்க்கல வீடியோ பார்த்துட்டு ஊருக்கு உள்ளவையும் கொண்டு வந்து தெரியல.
ம் கண்டிப்பாக. என்னன்னு சொன்னால் இப்போ அதுக்கு பிறகு தான் வந்துட்டு சொன்ன போனால் உண்மையை சொல்ல போனால் அதுக்கு பிறகு நல்ல ஒரு வருமானம் மாதிரி நம்ம அந்த கூடுதலாக இப்போ நிறைய பேர் வந்துட்டு கேட்டு கேட்டு தைச்சு கொடுத்து உண்மைக்குமே வந்துட்டு அவங்களுக்கு நாங்கள் வீட்டு ஊரில் உள்ள வேண்டுமோ அதே மாதிரி தான் வாங்குறது நம்ம.
இந்த தையலால் எனக்கு கொஞ்சம் பிரியோசனம்.
அப்படி தான் வந்துட்டு செய்யிருந்தாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அதை தான் வந்துட்டு
நான் ஒருத்தருக்குமே இப்போ வெளிநாடுன்ட்டு நான் தையல் காசை கூட்டினதும் இல்லை.
ம்
உள்ளுக்கு இருக்கிற வேண்டிட்டு நான் அதுக்கு அனுப்பிடுறேன். நான் ஒரே வாங்குற அளவை தான் நான் வெளிநாட்டில் இருக்கிற டைம் பண்ணுறேன்னு சொன்னேன். எனக்கு அளவுக்கு மிஞ்சி ஆசைப்படக்கூடாதுண்டு.
கண்டிப்பாக. என்ன சரி, அதை வந்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு தையல் வீடியோ வந்து நிறைய பேர் விரும்பி பார்க்குறதால இன்றைக்குமே வந்துட்டு அவங்களுக்காக சின்னதாக வந்துட்டு குடை வெட்டு சட்டை, அப்படியே குடை வெட்டு சட்டை தான் வந்து சின்ன பிள்ளைய தைக்க போகிறோம்.
இல்லை குடவட்டி சட்டியில் ஒரே கவனம் மிச்ச துணி அந்த பிள்ளை அம்மாவுக்கு தச்சு கொடுத்ததுல மிச்சம் கிடந்தது.
அப்போ கவுன் ஒரே கவுன் வந்து தைக்க போகிறோம். என்ன
பின்ன ஒரே கவுனா தச்சு
ஓ தைச்ச மிச்ச துணி தைச்ச ஒரு கவுனை தான் வந்துட்டு பார்க்க போறீங்க. ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோட கருத்தை வந்து மறக்காம கடைசியில் சொல்லுங்க அம்மா அப்படி இல்லை தைச்சவான்னு சொல்லி.
நான் கவுன் காட்டுறேன். அந்த அம்மாவுக்கு தைச்சது 3 பட்டன்.
ஓ அதுக்கு முன்னே உங்கள் சேனல் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். பக்கத்தில் கிடக்கு அந்த கவுன் தூக்குங்க. ஏய் நான் நெலும்பக்குள்ள
ஏ
இன்னைக்கு சிறுவர் தினமே நம்ம இதே இதான் வந்துட்டு அவங்க அந்த அம்மாவுக்கு தச்சு நான் கீழே கிடைச்சாங்க.
ரெண்டு விடு
கீழே
அடிப்பேன் அடிப்பேன் நல்லா பார்த்துட்டு
கியூ டேஸ் நீ பார்த்தா இங்கே பார்த்தா தெரியும்.
வீட்டரும் கிடக்கு.
உங்களுக்கு வந்துட்டு கைக்கு சுருக்கு கை வச்சு பட்டன் இல்லாமல் வச்சு ஒரு கூட வச்சு ஃபுல் கவர் கூட விட்டு அப்படியே ஃபுல் கூட விட்டு நல்லா வடிவாக கிடக்க நினச்சி பாருங்க எப்படி இருக்கும் வேறு லெவலில் இருக்கு.
பொம்மாட்டன். ஓ அது அவ கரவாசி இது அரவாசி புல் தைக்கலன்றேன்.
ம் அரைவாசி அது புல்லு அது பாருங்க.
இது மர கூட தான்.
ஆ பட்டன் வச்சு நல்ல கருப்பு துணி வடிவாக தான் எடுத்துக்காது எடுத்தாக்கள்.
ஆனால் பேட்டர்ன் வச்சிருக்கிறேன் கழுத்து. கழுத்துக்கு முன்னு
இங்கே முன்னுக்கு வந்துட்டு நெட் மாதிரி பேட்டன் இங்கே வேணும் கையை நெட் மாதிரி பேட்டன் வச்சு தான் தைச்சு கிடக்கு. சரி அது இருக்கட்டும். ஓகே.
ரெண்டு துணியிலே மிச்சம் ஒவ்வொரு ஒரு சின்ன கவுண்டர் மண்ணிங்க வேண்டாம் மிச்சத்தை பாவம் தானே சின்ன பிள்ளைகள் இருக்க என்ன அதை வேஸ்ட் ஆக்குறோம்.
ம் இந்த கூடுதலாக வேறு கடையிலேன்னு சொன்னால் தைக்கிற இடங்கள்ல அப்படி மிச்ச துணியை வந்துட்டு அந்த வெட்டு துணியை போட்டுட்டு வைப்பாங்க.
மிச்ச துணி கொடுக்காயினம் அப்படியே போட்டுவிடணும்.
ஆனால் அம்மா வந்து அதை பிரியோசனப்படுத்தணும் அவங்களுக்காக வந்துட்டு ஆனால் சட்டையாக கொடுக்குறீங்க.
சின்ன பிள்ளைகள் இருக்குத்தானே எங்களுக்கு அப்படி நாங்கள் ஆசைப்படக்கூடாதுன்னுட்டு பின்ன ரெண்டு கவுன் பட்டினான். அந்த அந்த இது குடவட்டில் மிச்சம் இது 3 மீட்டர் எடுத்தோடியா இதில் மிச்சம் தேவைப்பட்டா
ம் ம் ஏன் பிளேட் இல்லாமல் வச்சுக்கிட்ட பக்கத்து. சரி ஓகே, தொடர்ச்சி வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி தைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாமா? தைக்க தொடங்குவோமே.
ஓ நான் இந்த டக் பிடிச்சி காட்டுறேன்.
எந்த சாக்
பின்னுக்கு
என்னத்துக்கு பிடிக்குங்க டக்கு?
பின்னுக்கு ஓப்பனாம்.
ஆ,
இது எப்படி அப்ப சட்டை நீட்டா இருக்கும்.
அது எத்தனை வயசு பிள்ளைங்கம்மா?
இது
10. அப்போ
அந்த புள்ள போடுற இல்லையே, 10 இல்லை, அந்த 4.
அப்போ 8 4. இந்த ரக்கமாக கிடக்கு.
அது பேரன் கணக்காக இருக்கு. சின்ன புட்டை மெல்லிய வெட்டப்பு.
நிறைய பேர் தையல் எல்லாம் பழகுறீங்களா? நீங்கள் வீட்டை வச்சு யூடியூப்பில் கண்ட மாதிரி கிடக்கு.
ஆ யாரு யாரு
நீங்கள் தான் தையல் பழக்குறீங்களா?
யாரு இந்த இருக்கிறது இந்த மட்டும் யாருக்கடா?
ஆமாம், ஆணியாக்களாக இருக்கலாம். அந்த தையல் பழக்குறீங்க.
ஓ உண்மை உனக்கு குழப்பம் சும்மா
ஓகேவா?
ஒரு நாளும் இருக்கணும் ஒரு மேலண்டாலும் தைக்கிச்சு என்ன மாதிரி ஒரு 4 சரம் உழைக்கணும்.
ம். இப்போ என்ன எந்த கட்டத்தில் நிற்கிறீங்க பழக்கின வழக்கங்கள்?
அதை சின்ன சட்டை கொடுத்த நான் தைக்கும்.
ம்.
அன்னிக்காரி சட்டை வெட்டி கொடுத்தா தைப்பா.
ஆ,
அதுக்கு வந்துட்டுது மற்ற வாக்கு
என்ன ஏரியல்? ஆ.
சட்டை இது ஏனண்டா லேஸ் இந்த பட்டன் வைக்கிறது.
ம். ஆ, சட்டை கழுத்தை பாருங்க, வட்ட கழுத்து. முன்னுக்கு என்ன வட்டின்?
நான் தாரம் பட்டின கட்டலையே.
ஐயோ,
ஆ
எனக்கு அதெல்லாம் தெரியா.
நான் காட்டி தந்தா கிட்ட
மிச்ச துணியில் தைச்சு கொடுப்பேன்.
என்ன அநியம்தான்.
வெட்டு துணியெல்லாம் எரியாமல் இப்படி தைக்குங்க. என்ன இருந்தாலும் தைச்சு கொடுங்க. என்னம்மா?
என்ன மட்டும்
ம்.
இதில் பட்டன் வைக்கிறது.
ம்.
ஒரு பட்டன், 2 பட்டன், 3, 4 பட்டன்.
ஆ, ரைட். இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
கழுத்து தைக்க போகிறேன்.
ஆ.
கழுத்து கழுத்து.
ஆ, ரைட். கழுத்தை தைச்சிட்டு பார்ப்போமே. ம்.
முன் பக்கம் ஓகே.
என்னண்டு?
இல்லை முன் பக்கம்
முன் பக்கம் என்ன?
தான் முன்.
எது அந்த புளி பிடிச்சதோ காட்டு போட்டுன்னு சொன்னீங்க பின்னுக்கு?
என்ன அது போட்டு செஞ்சு முன்னுக்கு டக்ஸ் செஞ்சு பிடிக்கிறது பிடிச்சா தான் சரி.
ஆ, டாக்ஸ் பிடிச்சது என்ன? ரெண்டு சைட்லேயும் கிடக்கு. ம்.
அதே மாதிரி இது பாதியை ரெண்டாக்கி கிடக்கு.
ஏன்?
ஏனென்று சொன்னால் ஓப்பன் பண்ணுறோம், ஜிப் வைக்கணும், கீழே ஓப்பன் பண்ணணும்.
ஆ. ஆ,
அதுக்காக அப்படித்தான்
என்னத்தை வட்டி என்ன செஞ்ச நீங்கள் சொல்லுங்க அதையும்.
நான் சொல்கிறேன் பாருங்க, எப்படி சொல்கிறேன்.
இது பின்பக்கத்து பாதி, இது இங்கே இந்த பாதி பின்பக்கம்.
சரி. ஆ ம் ம்
இதை நான் என்ன செய்தேன்னா, ஓ ரெண்டா பிளந்தனா இனி துணி கொடுத்து கவ்வ கொடுத்து திருப்பி போட்டு இந்த டக்ஸையும் பிடிச்சிட்டு இவ்வளோத்துக்கு சிப் வரும்.
சிப் வைக்க போகிறீங்களே? ஆ ஆ ஆ ம்
சரியே? பின்னுக்கு இங்கே இவ்வளோத்துக்கு ஓப்பன் வரும், பின் வெட்டு.
ஆ ரைட்.
சரியா? அப்படி செய்துட்டு பார்ப்போம்.
பாப்பேன். மூடிட்டீங்களே அம்மா?
ஓ ஓ இனிமேல் இப்படி பின்னுக்கு சிப்பு
ஆமாம். இப்போ என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் சிப்பை வைக்கிறீங்க பாப்போம். சிப் வைக்கிற அம்மா. இது நம்ம பாதி பாதியாக இருந்து கீரை கழிச்சி இருக்கு கையில்.
அழிஞ்சு கொண்டு வந்துட்டு
விறகல்ல வைக்கிற விரட்ட அம்மாவை.
அம்மா ஐயோ அம்மா இருக்கவே மாட்டா தெரியுமா?
அதுதான் மழை வர போகிறான். இங்கே சிப்பு என்ன மேம் தைக்கிறாண்டு. ஏ ஃபுல்லாக வைக்கலாம் என்னங்களா அது சிப்பு?
தான் ஒரு சிப்பு என்ன இல்லை நல்லா.
20 ரூபா. மிச்சத்தில் உடுப்பும் தைச்சி சிப்பும் வச்சு. சரி, இப்போ நீங்கள் வந்து சிப்பெல்லாம் அந்த மாதிரி தச்சு போட்டு என்ன செய்யணும்?
சிப்பு எல்லாத்தையும் வச்சு தச்சு போட்டு என்ன செய்யணும்? சட்டையை போடணும்,
இப்போ முடியுது சட்டை தச்சு.
கையில் வச்சுக்கணும், கையேற்றணும்,
ஆ கையல் கால்கள் எல்லாமே தோணும்.
கை காலை ஏத்துறையில் கையை வைக்கணும்.
ஏன் சிப்பு பயமாக கிடக்கு? முடிஞ்சா கொண்டாலும்.
ஊசி முடிஞ்சா
இங்கே பாருங்க ஒருக்கா,
அது ஒரு ஊசி என்ன இல்லை.
இங்கே பாருங்க ஒருக்கா.
ஓ
ரைட்,
இது
இதோ இங்கே பாருங்க சிப் வச்சாச்சு.
சரி சிப் வச்சாச்சு.
ஆனால் தைய கொஞ்சம் சொத்தி கிடக்கு.
ஏன்
ரைட்,
ஓமடா நீ இருந்து கொண்டு நல்லா அப்புறம் சொல்லுவேன், நான் அதை கேட்பேன்.
சரி, நான் சிப் வச்சாச்சு. நம்ம ஃபுல்லாக மூட்டுவோமே சட்டையே.
ம்
ஓகே, வந்துட்டுலாம் ஃபைனலாக வந்துட்டு நம்ம தைச்சு முடிவு.
ஃபைனலாக வந்துட்டு பவுடரை மூட்டிட்டு கையை வைப்பேன்.
ம் ம் சரி. கையென்ன ஃபுல் கையோ நம்ம அரை கையோ?
கொண்டு
என்ன கம்மையா கை?
கேட்குறேன்.
என்னம்மா கை?
ம்
என்ன அரை கையா ஃபுல் கையா?
இந்த அந்த பிள்ளை இந்த பார்க்கணும்னா அளவே எடுக்கல.
சும்மா தைக்கிறீங்களே?
பெரும்பாலும் பெருமென்று தான் நினைக்கிறேன்.
ஆ
புல்கையா வெறும் அண்டி நினைக்கிறேன்.
வந்தால் சந்தோஷம். வளைச்சி எடுக்கிறீங்க.
அளவை ஆமாடா சட்டையை பார்த்து நான் தானே அப்போ வைக்கிறேன்.
அப்போ அளவே இல்லாமல் தான் தைக்கிறீங்களே? ஆ ஆ ஆமாம், பாய்ஸ் உடுப்பு தைக்க மாட்டீங்களே?
ஆ போகிறேன் பழக வீட்டு நான் போய் பழகி கொண்டு வரேன்.
பாய்ஸ் உடுப்பு எனக்கு நீண்ட நாள் ஆசை, நான் தைக்கணும்னு போய் நான் கண்டிப்பாக ஒரு நாள் தைப்பேனே. நாளைக்கு வந்து தெரியா?
ஓ நம்ம இடத்துல தம்பின்றதை என்ன தம்பின்ற ஷர்ட்டையும்
ம் ம்
அம்மாவை கொண்டு கட்டுவோம்ல.
ம்
இது என்ன?
இப்போ கை ஒன்று மூடிட்டீங்களா என்ன?
ம்
அதேமாதிரி மற்ற கையை மூடிருப்போம். ஏற்கனவே எங்கள் தைச்செல்லாம் காட்டி இப்படி உடுப்பு இன்றைக்கு வந்து மிச்ச துணியில் தைக்கிறோடைய காட்டினாங்க. இந்த பிள்ளைக்கு மூணு ஃபுல் கை வரும் போல எனக்கு கண்டா நாங்கள் தைச்சிட்டு பார்ப்போமே.
ம் எனக்கும் அப்படிதான் வரும்.
சரி அம்மா. ம் என்ன செய்றீங்க?
இந்த சட்டை அந்த பட்டைக்கு காவாது.
காவாசி இன்னைக்கு தான் பெருசு போடு போல இருக்கு.
அதை விட படிக்க போகிறோம்.
ஆ ம்
இனிமேல் நாங்கள் இதை மூட்டி பெல்ட்டை வைப்போம்.
சரியா.
எல்லாம் தச்சு பட்டன் எல்லாம் தச்சு. நீங்களும் உங்கள்கிட்ட சின்ன பிள்ளைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணி என்னட்டை தாருங்கள்.
ம்
நான் பட்டன் பட்டன் தச்சு தரேன்.
ஓ
எனக்கு பொம்பளை பிள்ளை தைக்கிறேன் ஆசை.
ஆ சரி. ஆம்பளை பிள்ளைகளை பிடிக்காது என்ன மாதிரி பிள்ளைகளை? ஏன்
இதுக்குத்தானே
அது இருந்தவரே தெரியல அது அருமை.
ம்
அந்த ஆம்பளை பிள்ளை இருந்ததே அந்த அருமை தெரியுது.
வேற
ம்
ஆம்பளை பிள்ளை நம்பக்கூடாது.
ஆ பொம்பளை பிள்ளைகளை நம்பக்கூடாது, விட்டு ஓடிடுங்கள்.
பெல்ட்டை அப்படி வைக்கணும் இதுக்குள்ளால.
ம்
அதுதான் வைப்போம்.
என்ன இது மேலே முதுகுக்கு மேலே வைக்கிறீங்க வேலிட்டு?
அதுதான் எதுக்கு வைப்போம்.
ம் ம்
இல்லாட்ட பயந்து இதை எப்படி சொல்லலாம்னு பார்ப்போம்.
யா
சரி, இத்துடன் சட்டை தைப்பு முடியுது.
ஆ ஓகே, நாங்கள் ஃபுல்லாக பொருத்திட்டு பார்ப்போம்.
வாங்க, நான் என்ன பயந்து வரேன், திருப்பி கொண்டு வரேன்.
என்னம்மா ஃபுல்லாக பொருத்திட்டு பார்ப்போம். முடிஞ்சு எல்லாம் தச்சு.
எல்லாம் முடிஞ்சு. பட்டன் கட்ட பட்டன் பட்டன்
ஆ பட்டன் கட்டுறீங்களே, இது என்ன பெரிய போனீங்க உனக்கு?
பட்டன்.
பிஸ்கெட்டு.
பிஸ்கெட் கிடக்குது.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு கட்டுறீங்களே.
நீ வாங்கி அதை போட்ட நீ நான் சாப்பிட்டு சாப்பிட்டு கட்டு
இங்கே பாருங்க, வட்டி இல்லாமல் கட்டுறேன். பட்டன் கட்டு கவனமாக கட்டணும், கை காலில் ஏறிடும்.
உட்காரு.
ஒரு ஏறணும் இல்லை மிஷின் ஊசி உங்களுக்கு.
ஊசி ஒரு நாளும்
ம் எனக்கு அப்பதான் சாப்பிடலாம்.
உனக்கு சாப்பாடு தர கண்டி தைப்பேன் தானே.
அதுதான் களைச்சி விழுற மாதிரி கிடக்கு. என்னதுக்காண்டி
இருக்கு
ஃபேன் போடவும் போடவும் நான் சொல்றீர்கள்.
பார்த்து பேன் இப்படி கிடந்து சுற்றுது பாதி பேன்.
தச்சாச்சு. ரைட்,
ரைட்.
அரை மணி நேரத்தில் முடிஞ்சேன்னு. ரைட், பக்கம் அரைக்கும் நீங்கள் அரை மணி நேரம் சொன்னா கூட எனக்கு நேரம். Right, pass. எழும்பு காட்டுங்க எப்படி இருக்குன்னு. எழும்புங்கம்மா, எழும்புங்க, வடியாக பாப்போம்.
பட பட சட்டியை தானே காட்டுறேன், என்னைய காட்டுறது?
எழும்பும்மா, அதான் எழும்பு தான் வடியா தெரியும். எழும்புங்க.
ஓ புரியுது.
தெரியுமா? நாய் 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 நாய்
கொஞ்சம் பின்னால் போங்க. அப்படி யாரையும் புகழ்ற மாதிரி கிடக்கு சட்டை.
நல்லா கிடக்குங்க.
தூக்குங்க. ஆமாம், நல்லா கிடக்க.
அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் தான் நூலை வெட்டுவோம்.
பின்னால் போங்கம்மா கொஞ்சம் பார்ப்போம்.
ஒரு வாரம்
பின்னால் போங்க சொல்கிறேன்.
ஒரு வாரம் சத்தம் தானே.
இது இங்கே இந்த இதுக்குள்ளேயுமா ஒரு பட்டின் பட்ஜெட்டு சும்மா கட்டுற மாதிரி வடியாது.
இது பின்னுக்கு ஓப்பனடா, பின் வட்டு.
ஏன் கிழிச்சு விட்டு கிடக்கு. ஆ
அது தெரிஞ்சாதான் உனக்கு
தூக்கி காட்டுங்க சட்டையை பார்ப்போம்.
தெரியுமே கேட்கிறவா.
ஆமாம், தூக்கி காட்டுங்க.
சத்தம்டானே
இங்கே
கட்டுறது நான் தூக்கி காட்டுறது. இந்தா அப்படி.
இங்கால இங்கே திருப்பி முன்பக்கத்தை காட்டுங்க.
இது பின்பக்கம் வெட்டு விட்டு கிடக்குது.
ஆ, உங்களை மறைக்கக்கூடாது. உங்களை மறைச்சா என்ன ஃபோட்டோ வைக்கிறது.
இது முன்பக்கம்.
ஆ ரைட், எனக்கு முன்பக்கம் பிடிச்சிருக்கு.
எனக்கு பின்பக்கம் தான் பிடிச்சது. இங்கே
சரி அம்மா, முடிப்பேம்மா வீடியோ
நான் இப்படி ஒன்றை தைச்சு போட்டேன், இப்படி வெட்டு விட்டு.
முடிப்பேம்மா. நர்ஸ் மாதிரி மே கிடக்கு, நர்ஸ் மாதிரி போடுற மாதிரி கிடக்குன்னு.
ஏ சரி, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
சரி அம்மா, வீடியோ முடிச்சு கொள்வோம். உங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வந்தால்
பஸ் ஸ்டாண்ட் வந்தால் மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
பண்ணுங்க. இதை வந்து முடிச்சு கொள்வோம். ஒரு பாய் காட்டிடுங்க.
பாய்.